Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ICICI Bank 2025க்கான வாய்ப்புக்கான தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1465ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1346ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. Dept to equity within the theoretical லிமிட்ல இருக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். புக் வேல்யூ தியரி பிரகாரம் இப்போ அவங்க 360 புக் வேல்யூ இருக்கிறாங்க. இதுக்கு 5ன்னு நம்ம போட்டால் கூட கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபாய்க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 40 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 36 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய ப்ரீவியஸ், அதாவது 2024 வருஷத்துக்கான க்ளோசிங்ஸ் அந்த அதில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 153% வந்து பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களுக்கு வந்து நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக தான் இருக்குது. அதே மாதிரி ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா 4000%க்கு மேலே, 4200%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது 2023 க்ளோசிங்கில் இவங்களுக்கு நெகட்டிவாக இருந்த ஆப்ரேஷன் கேஷ் ஃப்ளோ இந்த வருஷம், அதாவது 2024ல் வந்து பாசிட்டிவாக மாறி இருக்கு. அதனால தான் இவ்வளோ பெரிய சேஞ்சஸ் இருக்குது. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்கும்போது net profit year on year 30% கூடியிருக்கு. ரெவென்யூ 26.8% கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து பார்த்தோம்னா 27% இருக்குது. அதே மாதிரி எபிட் மார்ஜின் பார்த்தோம்னாக்க கிட்டத்தட்ட 28% இருக்குது. நெட் ப்ராஃபிட் மார்ஜினும் 28% இருக்குது. ஸோ இப்போ இது எல்லாமே ஹை ரேட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே கொண்டு வந்துடுறோம். இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம்னா 63ன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது போன வருஷம், அதாவது 2023ல் 48ன்னு 48.9ன்னு இருந்தது. 2024ல் 63.2ன்னு இருக்கு. இப்போ அடுத்த வருஷம் இதை காட்டிலும் கூட எடுக்கிறான்னா புல்லிஷ் ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகும். இதை காட்டிலும் கம்மியாக எடுக்கிறான்னாக்க கரெக்டிவ் ட்ரெண்டு லீடு எடுக்க வாய்ப்பு உண்டு. இவங்க பேங்க் ஸ்டாக்குங்கிற பேங்க் ஷேருங்கிறதுனால என்பிஏ லெவல் பார்த்தோம்னா லெஸ் தென் 3% இருக்குது, 2.6 இருக்குது. ஸோ இப்போ இது ஒரு positive. Net NPA level, net NPA நம்ம பார்க்க வேணாம், கிராஸ் என்பிஏவே 2.26 இருக்குது, இது ஒரு பாசிட்டிவ். என்ஐஎம் பார்த்தோம்னா 3.6 இருக்குது. மிச்ச பேங்க்கை கம்பேர் பண்ணும்போது ப்ரைவேட் பேங்க்ஸில் இவங்க எல்லாரும் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க, இதுவும் பாசிட்டிவ்.
இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் நம்ம பார்க்குறோம். ரெவென்யூ மிக்ஸில் வந்து ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் பார்த்தோம்னாக்க கோர் பேங்கிங்லேருந்து 56%க்கு மேலே கான்ட்ரிபியூஷன்ஸ் இருக்குங்கிறதையும் நம்மளால் புரிதலுக்குள்ளே எடுத்துக்க முடியுது. ஸோ இப்போ கோர் பேங்கிங் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிதலுக்குள்ளே கொண்டு வர முடியுது. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். இபிஎஸ் உடைய லெவலுக்காக நம்ம குவார்டர்லி ரிசல்ட்டையும் பார்ப்போம். Q to Q year on year compare பண்ணும்போது, quarterly result year on year compare பண்ணும்போது 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க நெட் ப்ராஃபிட். ரெவென்யூ வந்து 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. நேர இபிஎஸ் லெவலுக்கு நம்ம வந்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் லெவல் வந்து செப்டம்பர் குவார்ட்டருக்கு 18.4ன்னு எடுத்திருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து ஒரு 4 குவார்ட்டரா நம்ம பார்த்தோம். 4 குவார்ட்டரா நம்ம பார்த்தோம்னாக்க இவங்களுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இதே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சுனாக்கா புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழலில் வந்து எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.55% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் 0.74% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்ம நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எஸ்டிமேஷன் பண்ணுறது 16.85. அது அவன் எடுத்தாலே அது வந்து மெயின்டைன் ஆகும். இப்போ நமக்கு வந்து 4 குவார்ட்டரோட ஆவரேஜையும் நம்ம எஸ்டிமேட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர் வந்து பார்த்தோம்னா இபிஎஸோட டிடிஎம் ஃபிகர் பார்த்தோம்னா 68.45. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இதுக்கான ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ரொம்ப லோன்னு எடுத்தோம்னா கூட, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் லோ இல்லை, ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது 1238க்கு தான் ஆரம்பிக்குது. இதோட சைக்கிளோட எண்டு வந்து 4281க்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இது ஒரே வருஷத்துல ஏறாது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரெசிஸ்டன்ஸ் லெவலும் ஒரு ஒரு வருஷத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில நேரம் அதிரி புதிரியா இபிஎஸ் உடைய லெவல், கேஷ் ஃப்ளோ லெவல்லாம் கூட எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு ரெசிஸ்டன்ஸை ஸ்கிப் பண்ணி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ சப்போஸ் சப்போர்ட் பாயிண்ட் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 1073லேருந்து 923 ஒரு சப்போர்ட்டு, ரெண்டாவது சப்போர்ட்னா 788லேருந்து 667க்கான இன்னொரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்கு. சாரி, 1076லேருந்து 926, செகண்ட் சப்போர்ட்டுங்கிறது 791லேருந்து 669. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்கு. பிளாஸ்ட் தியரியில் என்ன சொல்றாங்கன்னா 1500க்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த 1500 கடந்தான்னா செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து 3800க்கு இருக்கு. ஸோ இப்போ இவன் வந்து 1500க்கு ஒரு ரெசிஸ்டன்ஸு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 3800. இது பிளாஸ்ட் தியரி. இது பயங்கரமாக அதிரி புதிரியாக ஏறுனா தான் இதுக்கான வாய்ப்புகள். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் நமக்கு வந்து நம்மளுடைய ரெகுலர் ஃபார்மேட்டில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தோம்னா ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1057லேருந்து 1488. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் லெவல்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சார்ட்டில் ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். சார்ட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஃபிகர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இப்போ வந்து ஸ்டார்டிங் பாயிண்டான 1241ங்கிற லெவலை கட் பண்ணி மேலே கட் பண்ணி பிபி, அதாவது பிரேக் பாயிண்ட்டுக்கும் ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 1332ங்கிற லெவலில் நின்றுகிட்டு இருக்கிறான். ஒன்று இவன் உடச்சு போகணும். ஏன்னா ஆல்ரெடி 3 அட்டம்ப்ட் எடுத்துட்டான், இது 4வது அட்டம்ப்ட். உடச்சு மேலே போகிறான், அப்படியே புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது பிரேக் பாயிண்ட் லெவலில் தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம்னா அதோட ப்ரைஸ் ரேஞ்சு 1423லேருந்து 1621.
இந்த ரேஞ்சோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 1522. அப்போ 1423, 1522, 1621. பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ட் பாயிண்ட்டாக ஆக்ட் ஆகலாம். என்ன மாதிரி இந்த பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க R1 level நமக்கு R1 level 1837லேருந்து 2071க்காக இருக்கு. இதில் 1837 லோயர் பாயிண்ட்டும் மிட் பாயிண்ட் 1954ம் டாப் லெவல் வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் பாயிண்ட் வந்து பார்த்தோம்னாக்க 2071. R1க்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்டுங்கிறது 1729. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கணும். ஏன்னா பல நேரம் இந்த இடத்துல பார்த்தோம்னா மிட் பாயிண்ட்டே உடைக்க மாட்டாமல் அவன் சுற்றிக்கிட்டே வரான். அதே மாதிரி இங்கே ஏறி மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் ஏறிட்டு இந்த மிட் பாயிண்ட்டே உடைக்க மாட்டாமல் சுற்றிட்டு வந்தான்னா ஒரு வருஷம் ஓடி போயிடும். மாறா இப்போ இருக்கக்கூடிய இந்த லெவல்ல இருந்து இவன் கீழே இறங்கினான்னா இவனுடைய சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டு நம்மளுடைய ஸ்டார்ட் ப்ரைஸான 1241. அதை உடச்சி இவன் கீழே இறங்கினான்னா S1 1076லேருந்து 926, S2 791லேருந்து 669. S1க்கும் S2க்கும் நடுவில் நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட ஒரு 200 250 பாயிண்ட்னா 125ன்னு வச்சா கூட 825ங்கிற ரேஞ்சில் நமக்கு வந்து மிட் பாயிண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 825, 830, 850ங்கிற ரேஞ்சில் மிட் பாயிண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவன் சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது ஃபர்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது ஸ்டார்ட் பாயிண்டாக தான் இருக்கும். எஸ்டிபி 1241, அதை உடச்சி கீழே இறங்கினான்னா S1 1076லேருந்து 926க்கு ஒரு ஜோன் இருக்குது. S2 zone 791லேருந்து 669ங்கிற ஜோன் இருக்குது. இவன் மேலே ஏறினான்னா ப்ரைஸை ரீகால் பண்ணுறோம். மிட் பாயிண்ட்டை உடச்சு 1332ங்கிற லெவல் ஆஃப் மிட் பாயிண்ட்டை உடச்சி இவன் மேலே ஏறினான்னா நமக்கான இந்த சைக்கிளுக்கான பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வந்துடுது. 1423லேருந்து 1621க்கு இருக்கு. இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் 1522. அதை உடச்சு இவன் மேலே போறான்னா பிரேக் பாயிண்ட்டுக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட் ரேஞ்சுங்கிறது 1729. இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா R1 ரேஞ்சுக்கான டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. R1 ஜோனோட ரேஞ்சு வந்து பார்த்தோம்னா 1837லேருந்து 2071. இவன் பல நேரம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பேத்து போட்டோம் அப்படின்னு சொன்னால் இவன் இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சான்னா பார்த்தோம்னாக்கா இங்கேருந்து ஏறி மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். இதே மாதிரியே இவன் மிட் பாயிண்ட்டை உடச்சி இந்த பிபியை உடச்சி நெக்ஸ்ட் மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் ஏறினான்னா திருப்பி கரெக்ஷன் வந்து இங்கே எடுத்துட்டு இங்கனுக்குள்ளேயே கொஞ்சம் இதே மாதிரியே ஒரு 2-3 அட்டம்ப்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா R1 லெவலுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய புரிதல். மாறா இவன் இங்கே எடுத்தான்னா அந்த சப்போர்ட் பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே.